அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் பற்றின சிறப்புகளையும் அது உண்டான புராண கதைகளையும் அன்னாபிஷேகம் பார்க்கறதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகளையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்னாபிஷேகம்னா என்ன? பஞ்சபூதங்களுக்கு தலைவரானவர் நம்ம சிவபெருமான். பஞ்சபூதங்களை கொண்டு தானியங்களை விளைவித்து சமைத்து சோற்றை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுறது தான் அன்னாபிஷேகம். அதனோட புராண கதைகளை பார்க்கலாம். பிரம்மாவோட ஆணவத்தை அடக்கணும்னு நினைச்ச சிவபெருமான் பிரம்மாவோட அஞ்சாவது தலையை வெட்டிடுறாங்க. பிரம்மாவோட தலையானது சிவபெருமான் கைகளிலேயே ஒட்டி கொள்கிறது. சிவபெருமான் பிக்ஷம் எடுக்க செல்லும் போது அவர் வாங்குற எல்லா பிக்ஷமுமே மண்டகபாலத்தில் இருக்கிற புழுவே சாப்பிட்ருது. இதனால சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷமும் ஏற்படுது. இதை பார்த்துட்டு இருந்த பார்வதி தேவி அன்னபூரணியா அவதாரம் செய்து காசில இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் உணவு கொடுத்துட்டு வராங்க. அங்க போய் சிவபெருமான் பிக்ஷம் எடுக்கும் போது அன்னபூரணியானவள் உணவு அளிக்கும் போது சிறு பருக்கைகள் கீழே விழுந்துருது. அந்த பருக்கைகளை எடுக்கிறதுக்காக மண்டகபாலத்துல இருக்கிற புழு மண்டகபாலமும் கீழே விழுந்துருது. அப்ப சிவபெருமான் பிரம்மகத்தி தோஷத்திலேருந்து விடுபடுறாங்க. அந்த நாளில் தான் நம்ம சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறோம். இதுக்கு இன்னொரு புராண கதைகளும் உண்டு. சிவபெருமான் கைலாயத்திலிருந்து அன்றாடும் பூலோகத்துக்கு வந்து எல்லா உயிரினங்களும் சாப்பிட்டுருச்சான்னு பார்ப்பாங்களாம். இது இதை பார்த்துட்டு இருந்த தேவி சிவபெருமானை சோதிக்க நினைச்சு பார்வதி தேவி எறும்பை வந்து ஒரு குடுவையில போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. எப்போதும் போல சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்து கைலாயத்துக்கு திரும்பும் போது பார்வதி தேவி கேட்பாங்க, எல்லா உயிர்களுக்கும் இன்னைக்கு உணவு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் எல்லா உயிரினங்களுக்கும் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குடுவையில் இருக்கிற எறும்பை காட்டும் போது எறும்போட வாயிலையும் ஒரு பருக்கை இருந்தது. கல்லுக்குள் இருக்கிற தேரையானாலும் சரி, கருப்பையில் இருக்கிற சிசுவானாலும் சரி, குடுவையில் இருக்கிற எறும்பானாலும் சரி, எல்லா உயிரினங்களுக்கும் படியளப்பவர் நம்ம சிவபெருமான். ஒவ்வொரு நாளும் நம்ம உணவு உண்ணும்போது இந்த உணவை படைத்த கடவுளுக்கும் அதை விளைவித்த விவசாயிகளுக்கும் என்னிடத்தில் கொண்டு சேர்த்தவர்களுக்கும் எப்போதுமே நன்றி சொல்லிட்டு நம்ம உணவை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். தினந்தோறும் இரண்டு ஜீவன்களுக்காக நம்ம அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இந்திரன் சாபத்திலேருந்து எப்படி விடுபட்டாருன்னு பார்க்கலாம். இந்திரன் தக்ஷ பிரஜாபதியோட இருபத்தி ஏழு பெண்களையும் மணந்துக்கிறாரு. அப்படி மணக்கும் பொழுது தக்ஷன் கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் மணந்துக்கிறாரு. நான் எல்லா பெண்களையும் சரிசமமாக பார்த்துக்குவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனால் ரோஹிணி கிட்ட மட்டும் அவர் ரொம்ப அன்பை செலுத்தும் பொழுது மற்ற எல்லா பெண்களும் போய் தக்ஷன் கிட்ட முறையிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட தக்ஷன் சந்திர பகவானுக்கு சாபம் கொடுக்குறாங்க.
இந்த சாபத்திலேருந்து நீ விடுபடணும் அப்படின்னாக்க திங்களூர்ல இருக்கிற சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சா இந்த சாபத்திலிருந்து விமோசனம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதனால சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் சந்திரனோட அழகு தேஞ்சிக்கிட்டே வருது. இதை பார்த்துட்டு இருந்த சிவபெருமான் ஒரு நிபந்தனையோட சாப விமோசனம் கொடுக்கிறாரு. அதாவது மாசத்துல ஒரு நாள் மட்டும் நீ பொலிவோட இருப்பா என்றும், வருஷத்துல ஒரு தடவை பதினாறு கலைகளையும் பெற்று ரொம்ப பிரகாசமா தெரிவிங்க அப்படின்னும் சாப விமோசனம் கொடுக்கிறாரு. அந்த பதினாறு கலைகளும் ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி அன்று சந்திர பகவான் ரொம்ப பிரகாசமா தெரிவாங்க. இதை அறிவியல் ரீதியாகவும் சந்திரன் பூமிக்கு மிக அருகில வர்றதுனால ரொம்ப பிரகாசமா தெரிவாங்க. சந்திரனுக்கு ஏற்பட்ட பாவத்திலிருந்து விமோசனம் கொடுத்து தன் பிறையை நெ தலையில் சூடிய சந்திரமௌலீஸ்வரர் ஆவார். சந்திரத்துக்கு சந்திரனுக்கு உகந்த தானியம் அரிசிங்கிறதுனால முன்னோர்கள் அன்னாபிஷேகம் செய்யும் முறையை பின்பற்றிட்டு வராங்க. அன்னாபிஷேகம் பார்க்கறதுனால கோடிலிங்க தரிசனம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு பருக்கையிலையுமே சிவபெருமான் இருக்கிறதா ஐதீகம். சோறு கண்ட இடம் சொர்க்கன்னு வேலை இல்லாமல் சும்மா உட்காந்து சாப்பிட்றவங்கள நம்ம சொல்லியிருக்கோம். அதோட உண்மையான பழமொழி அன்னாபிஷேகம் பார்க்குறவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதனோட பழமொழி. அன்னாபிஷேகம் பார்க்கறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா குழந்தை பேறு கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும். இது எல்லாமே அன்னாபிஷேகம் பார்க்கறதுனால நமக்கு கிடைக்கும். பதினாறு வகை அபிஷேக பொருளால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு முடித்ததும் சிவபெருமான் முழுவதுமாக அன்னம் இருக்கிறபடி அன்னாபிஷேகம் செஞ்சு காய்கறிகள் பழங்கள்னால அலங்காரம் பண்ணி தீப ஆரத்தி காட்டப்படும். அன்னாபிஷேகம் செய்யப்படுற அன்னமானது எல்லா உயிரினங்களுக்கும் கொடுப்பாங்க. சிவலிங்கத்தை மூணு பாகமாக புடி பிரிப்பாங்க. சிவபாகம், விஷ்ணு பாகம், பிரம்ம பாகம்னு பிரிப்பாங்க. இதில் மேலே இருக்கிற அன்னத்தை மட்டும் நிறைய சக்தி இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை கடல்வாழ் உயிரினங்களுக்கு கொடுப்பாங்க. அன்னாபிஷேகம் பார்க்கறதுனால நம்ம வீட்டில் என்றைக்குமே அன்னக்குறைவு இல்லாமல் இருக்கும். தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெமான் இவனன்றே. ஓம் நமக் சிவாய. திருச்சிற்றம்பலம்.